வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நிறைய வீடியோக்கள்லாம் பார்க்குறோம் யூடியூப்பில். மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இல்லத்தரசிகள், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு வீட்டை ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிட்டாங்கன்னா அந்த வீடு சுபிட்சம் அடையும். எல்லாருக்கும் பணக்காரன் ஆகணும், எல்லாருக்கும் வசதி வாய்ப்பு வரணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்தபடி இறைவன் நமக்கு செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்க ரெடியாக இருக்கார். இறைவன் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இறைவன் வந்து பாரபட்சம் பார்ப்பதில்லை. ஏழைக்கு ஒரு பார்வை, பணக்காரனுக்கு ஒரு பார்வையெல்லாம் கிடையாது. எல்லாரையும் சமமாக பார்ப்பார். அதனால் நிறைய பேசி இல்லாமல் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கே வந்துடுறேன். வீடுகளில் பொறுத்தளவில் நிறைய பேர்களுக்கு தரித்திர வாசம் ஏற்படுது. வீட்டில் தரித்திரம் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுவதற்குரிய விஷயம் இருக்குது. நிறைய மறந்துடுறோம். நம்ம வந்து அம்மா அப்பாவோட சொல்லி வ வளர்க்குறோம், நம்ம தனி குடித்தனம் வந்துடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டினுடைய வேலைப்பளு, உடல் அசவுதி இதெல்லாம் காரணமாக வச்சுட்டு நமக்கே தெரியாத நிறைய குறைகள் இருக்குது. அதை சுட்டி காட்டுவது மட்டும்தான் என்னுடைய வேலை. அதில் நீங்கள் தரித்திரம் உண்டாகுவதற்குரிய ஒரு இருபது பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த இருபது பாயிண்ட்ஸை குறிச்சிக்குங்க. குறைந்தபட்சம் அதை நீங்கள் டியூன் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, சரி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு செல்வச் செழிப்பும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வீட்டில் பொறுத்தல பொறுத்தளவில் நாம் சில பொருள்களை தூக்கி போடணும். வீட்டில் தூக்கி போடக்கூடிய பொருள்கள் இப்போ நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு சில பொருள்கள்லாம் வச்சுட்டே இருப்போம். அது மூலியமாக கூட அதனுடைய தீய சக்திகள், தீய அதிர்வுகள் நம்ம வீட்டுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்க முடியாமல் அது போராடிட்டு இருக்கு. ஸோ வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது நிறைய இருந்தால், நெகட்டிவும் நிறையா இருந்தால் என்ன ஆகும்? அதே அதுக்கு அதுவே பேலன்ஸ் ஆகிடுது. ஸோ அதனால் வீட்டில் தூக்கி போடக்கூடிய பொருள்கள் அப்படின்னா முதல்ல வந்து நான் இங்கே கால் செப்பல். இப்போ நிறைய பேர்கள் செருப்பு போட்டிருப்பாங்க. அந்த செருப்புகள் நான் வந்து அடிமட்டத்திலிருந்து ஹையர் லெவல் வரைக்கும் வர்றேன். அடி செப்பல்களில் சில பேர் பார்த்திங்கன்னா தச்சு தச்சு போடுவாங்க. அதை முதல்ல அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த செப்பலில் கால் தடம்லாம் விழுந்திருக்கும், பள்ளமாக விழுந்திருக்கும். அப்படி பள்ளம் அச்சு விழுந்துருச்சு அப்படின்னா அந்த செப்பலை போடக்கூடாது. அது நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸ் நிறையா இருக்குது. அந்த செப்பல்களில் தூக்கி போட்டு குறைந்தபட்சம் இப்போல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டில் நல்ல செப்பல்லாம் வந்துருச்சு, அதை வாங்கிக்கணும். மூணாவது, குழந்தைங்க போட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன செப்பல் நல்லா இருக்குது, பிள்ளைகளுக்கு பெரிய பிள்ளை ஆயிடுச்சு பத்தலை அப்படின்னா அடுத்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாங்கிற இந்த சமுதாய சிந்தனையோடு நம்ம போவோம். இரக்க உணர்ச்சி, அடுத்தவங்க இல்லாத இருக்காத அவங்களால வாங்க முடியலன்னு கொடுப்போம். ஸோ அதனால் உங்கள் சிந்தனையெல்லாம் கரெக்ட் தான், ஆனால் அதில் எவ்வளவோ தவறு இருக்குது.
அந்த மாதிரி செப்பல்கள்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி கொண்டுட்டு போய் ஸ்கிராப்ஸில் கொண்டு போய் ஆற்றுல போட்டுருங்க. இல்லைன்னு சொன்னால் எங்கேயாவது ஒரு இடத்துல எரிக்கிற இடத்துல கொண்டு போய் தூக்கி போட்டுருங்க. அதே மாதிரி பெண்கள் பொறுத்தளவில் தங்களுடைய உள்ளாடைகள், நான் பெண்களை தாயாக மதிக்கிறோம், நீங்கள் யாரும் என்னை நெகட்டிவாக பார்க்க வேண்டாம். அதாவது வசதி இருக்கும், ஆண்களாக இருந்தால் பேண்ட் ஷர்ட் போட்டுக்குவாங்க, நல்ல துணிமணி. ஆனால் உள்ளுக்குள்ளார இந்த ஜட்டி, இந்த பனியன் இதெல்லாம் கந்தலாகி ஓட்டை ஓட்டையாக இருக்கும், ஜட்டியிலே ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இது மாதிரி இருக்கும்போது அது கேதுவனுடைய ஆதிக்கம், அது பொருள் பற்ற தராது. உள்ளுக்குள்ளே தானே இருக்குது, யார் பார்க்க போகிறா, துணி பேடாக இருக்கும். சில பேர்களுடைய இன்னர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாது, அருவருப்பாக இருக்குது. அது அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அதை தூக்கி எரிஞ்சிருங்க. அதுவே உங்களுக்கு உடலில் மறைவான பாகங்களில் உள்ள உபயோகிக்கக்கூடிய பொருள்களும் வீட்டில் மறைவாக இருக்கக்கூடிய பொருள்களும். வீட்டில் பார்த்தீங்கன்னா அடுப்படி கீழே பார்த்தீங்கன்னா வெறும் குப்பையாக போட்டு சேகரித்து வைக்கிறீங்க, சட்டாங்குச்சியாக வைக்கிறீங்க, பிளாஸ்டிக் பால் பாக்கெட்டு கொண்டாந்து வைக்க நிறைய வைக்கிறீங்க. அப்போ அடுப்பு ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது, செல்வத்தை வரவழைக்கக்கூடியது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா குப்பைகளை சேர்த்துடுறீங்க, அது கண்டிப்பாக இருக்கக்கூடாது ஒன்று. அதே போல் இந்த பல்லு விளக்குற ப்ரெஸ்ஸு, அந்த ப்ரெஸ்ஸு பிஞ்சு போய் இந்த சின்ன பிள்ளையை கடித்து துப்பி பிசுறு பிசுறாக இருக்கும், அதையும் தூக்கி எரிஞ்சிடணும். அதே போல் வாஷ்பேஷன், வாஷிங் ஏரியா, இது ரொம்ப முக்கியம். குளிக்க போனால் அங்கே தலைமுடியெல்லாம் கீழே கொட்டுறது உண்மைதான். ஆனால் அதெல்லாம் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு அதை என்ன செய்யணும்னா ஏதாவது ஒரு இடத்துல கொண்டுட்டு போய் போட்டுறணும். அதே போல் முடி பொறுத்தளவில் அந்த குப்பைகளை பாத்ரூமில் நிறைய வச்சுக்கிட்டே இருக்கிறது. வாஷிங் ரூம் ரொம்ப முக்கியம். நீர் புழங்குற இடமெல்லாம் செல்வத்தை குறிக்கக்கூடியது. அப்போ அங்கே குளிச்சுட்டு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய பொருள்களை சுத்தமாக துடைக்கலாம். அது செய்கிறதே நம்ம இல்லை. அடுத்தாப்புல தலை சீவுறோம், சீப்பில் முடி இருக்கக்கூடாது. நிறைய சீப்போடு முடியோடு வச்சிடுறோம். பேன் சீப்பு, தலை சீவுறது, இது இப்படி சீப்பெல்லாம் சீவிட்டு வச்சுட்டா முடி இருக்குது. அதை கையில் எடுத்து அப்படியே சுருட்டி அப்படியே கீழே போட்டுருவோம். ஏதோ சிந்தனையில், ஏதோ ஒரு இதில், இல்லை ஸ்கூலுக்கு போகணும், இல்லை வேலைக்கு போகணுங்கிற பரபரப்பில் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனிக்க மறந்துடுறீங்க. அது சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ எல்லா வீட்லேயும் சீலிங் ஃபேன் இருக்குது. அது சுற்றி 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 முடி சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ முடியில தான் வந்து கர்ம வினை நிறைய இருக்குது. இப்போ பிறக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா தாயின் சோனிதம் தந்தையின் சுக்லம் ரெண்டு சேரும் பொழுது பெண்களுக்கு தீட்டு நின்னா தான் அந்த குழந்தை பிறப்பு. இப்போ பெண்களுடைய அந்த மாதவிடாய் தீட்டிலிருந்து முதல்ல உருவாகக்கூடியது இந்த பேபி ஃபார்ம் ஆகும்போது தலைமுடியில் தான் வந்து நிறைய அதனுடைய அழுக்குகள்லாம் நிற்கும். ஸோ இப்போ நம்ம தலைமுடியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த தலைமுடி என்பது கழிவுகள் தான் தலையில் டெபாசிட் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிறந்த உடனே குழந்தைகளுக்கு முடிய ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எடுத்து விட்டுறாங்க. ஸோ அதனால் அப்போ தலைமுடியில் வந்து நம்முடைய கர்மாக்கள், கழிவுகள், பீடைகள் இவைகளெல்லாம் டெபாசிட் ஆகிருக்கும். இப்போ அது முடி கீழே சுற்றிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? அது ஆண்கள் பிரித்தா ஆண்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. அதே போல் இந்த மாதிரி முடி சுற்றுறதெல்லாம் எடுத்துடணும். வீட்டை கூடுமான அளவுக்கு அது பழைய வீடோ, ஓட்டு வீடோ, காம்பவுண்டோ, அப்பார்ட்மெண்ட்டோ எதுவாக இருந்தாலும் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். அதை ஒரு துணி அங்கங்கே வைங்க. அதை தொடங்க சீப்பை யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு துணியை தொடங்க, கண்ணாடியை தொடங்க, எல்லா பொருள்களையும் தொடங்க. எல்லா பொருள்களிலும் எல்லா நேரங்களிலும் நம்மளுடைய கைரேகை பதியுது. சில நேரம் சந்தோஷமாக இருக்கும்போது நல்லா இருக்குது, சில நேரம் துக்கமாக இருக்க போகும்போது அது நமக்கு பதியுது. அதனால் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் தொடச்சி சுத்தப்படுத்தணும். அதே போல் காலையில் எழுந்த பிறகு குளிச்சுட்டு குளிக்கணும். ஆமாம், அப்படி வாய்ப்பு இல்லை அப்படின்னா முகம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணால் முதல்ல ஒரு விளக்கை ஏற்றணும். இப்படி நீங்கள் விளக்கை ஏ விளக்கை ஏற்றிட்டு பாருங்கள். நிறைய பேர்கள் கேட்குறாங்க, ஆனால் உடம்பு சோம்பேறித்தனப்பட்டு மந்தமாகி செய்கிறதே இல்லை. நீங்கள் நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு முயற்சி எடுக்க எடுக்கத்தான் நல்லதும் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்குது என்கிற உண்மையை நீங்கள் மறந்துட்டீங்க. யாராவது ஒருவர் எங்களை போல் உள்ளவங்க எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ நிறைய பேர் கேட்பான், இதெல்லாம் ஒரு வீடியோன்னு இதை நீங்கள் போடுறீங்களான்னாரு. எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு, எத்தனை பேருக்கு தெரியாமலேயே போயிருக்கு. அப்போ யாராவது அம்மா சொல்கிறாள், ஏய் எழுந்துடி, சீக்கிரம் எழுந்துச்சு இது பண்ணி கிளம்பு, பிறப்படு, சோம்பேறித்தனம் இருக்காரு, வண்டி வந்துடும், பஸ்ஸு வந்துடும், பிள்ளைய சொல்கிறோமா இல்லையா? அப்போ ஒரு தாயோ தகப்பனோ யாரோ ஒருத்தவங்க குடும்பத்தில் நம்ம சொல்லி சொல்லி சொல்லித்தானே தூண்டி விட்டு தூண்டி விட்டு தானே நம்ம வாழ்ந்துருக்கிறோம், வளர்ந்துருக்கிறோம். அப்போ யாராவது சமுதாயத்தில் தாயும் தந்தையுமாக இருந்து ஒரு குருவாக யாராவது ஒருவர் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கு இல்லையா? அது அதுதான் எங்களை இந்த மாதிரி பேச தூண்டுது. அப்போ சமூகத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் அது யார் ரூபத்திலேயாவது வந்து உங்களுடைய குறைகளை சொல்லி விழிப்புணர்வாக இருந்துக்க, தப்பு பண்ணிடாத, நல்லா இரு, உனக்கு நான் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ வீட்டில் இப்படி நெகட்டிவெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் வீட்டில் வந்து இந்த தூபம்லாம் ஏற்றணும், ஊதுபத்தி நல்ல மணமாக இருக்கணும். சும்மா ப அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு பூத்தி வேணும். இங்கே திரு டி நகரில் ஒரு டி நகரில் சென்னையில் டி நகரில் திருப்பதி கோயில் இருக்குது, தேவஸ்தானத்துக்குரிய கோயில் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு கேலரி, ஒரு கடை இருக்குது. இந்த கடையில் ஒரு பத்தி ஒரு பாக்கெட் நூறுரூவா.
ஷாண்டில் ஒரு பத்து குச்சி பதினோரு குச்சி இருக்கும். பொருத்தி பாருங்கள், உண்மையான சந்தன மனம் கமுழுது. அந்த கடைக்காரன் எனக்கு என்ன விளம்பரம் பண்ண சொன்னாங்க. நான் திண்டுக்கல்ல இருந்து சென்னைக்கு போய் அந்த பத்தி வாங்குவேன். அந்த பத்தி பாக்கெட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு அதுக்காகவே போவேன். திருப்பதியை கும்பிட்றனோ இல்லையோ அந்த பத்தி போய் வாங்குவேன். அப்படி ஒரு நல்ல மனம் நமக்கு நல்லா இருக்கும். உடம்புல ஒரு நல்ல சந்தோஷத்தை குதூகலத்தை அப்படியே ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரி பத்தியெல்லாம் நம்ம வாங்கி நல்ல வாசம் இருக்கணும். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா அப்படியே தெய்வம் உள்ளே இருந்துட்டு நான் போகமாட்டேன் நான் போகமாட்டேன்னு சொல்லணும், அப்படி இருக்கணும். அதே மாதிரி நம்ம வீடுகளில் பொறுத்தளவில் சண்டை போடுதல். வீட்டில் சண்டை போட சண்டை வராமல் இருக்குமா? என்னங்க நீங்கள் சண்டை போட வேண்டியது தான். அதனால் பிள்ளைகளை வச்சுட்டு போடக்கூடாது அதுகள். அப்புறம் ரெண்டாவது தகாத வார்த்தைகளை நாம் பேசுகிறோம். ரெண்டாவது நம்ம வீட்டுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு ஃபோனில் எவன்ட்டையாவது எரிஞ்சு விழுகிறோம், சண்டை போடுறோம், திட்டுறோம், வைகிறோம். புரியுதுங்களா? அது எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளார காற்று மண்டலத்தில் பதிவாகுதுங்க. அதனால தான் சொல்லுவாங்க, வெளியில் இந்த பேச்செல்லாம் பெண்கள் சொல்லுவாங்க, இப்படி அக்குருவமாக பேசுனா, இந்தாயா இந்த பேச்செல்லாம் போய் நீ வெளியே பேசிக்க, இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படிலாம் நீ பேசக்கூடாதும்பாங்க. அவங்களுக்கு தெரியாது, இந்த சயின்ஸ் தெரியாது. அப்போ அவங்க சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ளாரனா சாந்தமாக சௌபாக்கியமாக மங்களகரமாக இருக்கணும், நல்ல மங்கள ஒளி இருக்கணும், அப்போ தான் நல்ல தேவதை வரும். அதனால் பெரும்பாலும் வீட்டில் விளக்கமாற எங்கே போடுறதுன்னே தெரியாமல் கேட்குறாங்க. விளக்கமாற பொறுத்தளவில் அது தரையிலையும் கிடக்கக்கூடாதுங்க, பூமியில் படாமல் அதுக்குன்னு ஒரு பை ஒன்று செஞ்சு தலைவாணி ஒரு மாதிரி செஞ்சு செவுத்துல ஒரு ஓரமாக போட்டு அதுக்குள்ளே போட்டு அதை தொங்க விட்டுரும். அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த விளக்கமாறு என்பது அதுவும் மகாலட்சுமியினுடைய ஒரு அம்சம்தான். அது வீட்டில் குப்பையை பெருக்கி சுத்தப்படுத்துவதற்கு அது இல்லைன்னா எல்லா வீடும் குப்பை நாறி போயிடும். அது மாதிரி அந்த விளக்கமாறு நம்ம ஹேண்டில் பண்ணுற மெத்தேடும் ரொம்ப முக்கியம். அதே போல் வீட்டில் இந்த சண்டை போடுறதுனால அக்குரமான வார்த்தைகள் இருக்கிறனால வாரத்துக்கு ஒரு முறையாவது தூபம் போடணும். சாம்பிராணியில் கலந்து சில புகைகளெல்லாம் நம்ம போட்டே ஆகணுங்க, பார்த்தா நல்லாயிருக்கும். அதனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் பழைய ஆடையை நம்ம தானம் கொடுக்கக்கூடாது. தரித்திரத்தை நாமே விலைக்கு வாங்கணும். நம்ம ட்ரெஸ்ஸை வேறு ஒருத்தர் ஒரு நாளைக்கு சட்டையை போட்டார்னா அடுத்த நாள் அந்த நம்ம சட்டை, இந்த சட்டை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக லைக் பண்ணுவேன்னு ஒரு சட்டை இருப்போம். அப்படியா அப்படின்னு உடனே இன்னொரு நாள் நீ வேணால் போட்டு பாரு அப்படின்னு ஒரு உணர்ச்சி பொங்கிடுறது. இந்த பொங்கி என்ன ஆகுதுன்னா கொடுத்தவொடனே அவர் போட்டுக்குவார். போட்டு முடிச்சு அடுத்து துவைச்சி போட போகும்போது பார்த்தா நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது. சிலர் உபயோகித்த ஆடைகளில் இருக்கக்கூடிய துர்மா வாடைகள் அவர்களுடைய வாசனா மலம், அதாவது அவர்கள் பிறவி தொட்ட கர்மாவை அது நமக்கு கொண்டு வந்துடும். ஸோ ட்ரெஸ்ஸஸில் தான் நிறைய தீட்டுக்கள் பரவுது. பெரும்பாலும் அந்த காலத்திலே சொல்லுவாங்க, பெண்கள் வந்து பகஷ்டை ஆயிட்டா வீட்டுக்கு தூரமாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்தில் பூந்தி கொட்டைன்னு ஒரு கொட்டை இருக்குது. அந்த கொட்டையை வாங்கி தண்ணியில் ஊற வச்சு அலசியாச்சுன்னா எல்லா தீட்டும் போயிடும். வீட்டில் நிறைய கர்மாக்கள் சேர்ந்துருது, வெளியிலேருந்து வந்துடுது. அப்புறம் நம்ம கிரகங்கள் மூலமாகவும் வந்துடுது. அப்புறம் நம்ம பேச்சு அக்குரும அநியாயம் பேச்சும் வந்துடுது. எல்லாம் ஒன்று சேர்ந்து துர்தேவதைகள், கெட்ட விஷயங்கள் உள்ள தேவதைகள் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துரும். அப்புறம் எப்படி நம்ம பணக்காரன் ஆகிறது? அப்புறம் எப்படி நம்ம தரித்திரத்தை நீக்கிறது? ஸோ அதனால் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதுபோல் நான் ஏற்கனவே சொன்னது போல் விளக்கு ஏற்றிட்டு தான் சாமி கும்பிடணும். அதனால் இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த தரித்திரத்திலேருந்து விடுபடுவது என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. என்னுடைய வீடியோவில் ஒன்று கூட சோரம் போகாது. உலக நன்மைக்காக கனவுகள் வரும் பலன் போட்டிருப்பேன், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தரேன். நன்றி, வணக்கம்.